தமிழ் வணக்கம். பாருங்கப்பா, நம்ம துவையல் செய்ய போகிறோம் இன்றைக்கி. துவையலுக்கு தேவையான பொருளை பாருங்களேன். பச்சை பயிறு, பாசி பயிரும் வறுத்து கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கோம் ஒரு கைப்பிடி. மல்லி பாருங்கள், மல்லி வறுத்து ஒரு கைப்பிடி மல்லி வறுத்து வச்சுருக்குறோம். இஞ்சி தேவையான அளவு எடுத்துக்கிட்டோம். கொஞ்சம் புளி எடுத்துக்கிட்டோம், பூண்டு எடுத்துக்கிட்டோம், கருவேப்பிலை எடுத்துக்கிட்டோம், தேவையான அளவு உப்பு எடுத்துக்கிட்டோம். ஒரு பாதி பச்சை மிளகாய் எடுத்துருக்கோம் காரத்துக்காக வேண்டி. புளி வச்சு அரைக்கலாம், இல்லைன்னா நெல்லிக்காய் வச்சு அரைக்கலாம். நெல்லிக்காய் வச்சு அரைச்சிக்கிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இப்போ புளி வச்சு அரைக்கிறேன். இந்த சட்னி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ இதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கிறோமே. புளி கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. பாருங்கள், புளி இவ்வளோ புளி சேர்த்துக்கிட்டால் போதும். கொஞ்சமாக சேர்த்துக்குங்க புளியை, ரொம்ப புளிச்சிரும். இப்போ தண்ணி ஊற்றிக்கிறோம். அதுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு அப்புறம் தண்ணி ஊற்றிக்கோங்க. பாருங்கள், அருமையான துவையல். கஞ்சிக்கு தான் இந்த துவையல் செய்கிறோம். பாருங்கள், பச்சை பயிரும் மல்லியும் துவையல் பாருங்கள், அருமையாக இருக்குது. பாருங்கள், துவையலை பாருங்கள், அருமையாக இருக்குது. சாதத்துக்கு, ரசம் சாதத்துக்கு, தயிர் சாதத்துக்கு எல்லாத்துக்குமே தொட்டுக்கலாம். இப்போ ஒரு கிண்ணத்தில் மாற்றுவோமே. பாருங்கள், இந்த துவையல் ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டோம். மிக்சி ஜாருக்கு பத்தலைன்னா இது மாதிரிக்கு ஒரு தட்டு வச்சுக்கோங்க. இது மாதிரிக்கு இது சேர்கிற அளவுக்கு ஒரு தட்டு வச்சுக்கோங்க. வச்சு இது மாதிரி மூடிக்கிட்டிங்கன்னா இருக்கும். மிக்சி ஜாருக்கு பத்தாததுக்கு பார்த்திங்களா, கொஞ்சமாக செஞ்சோம்னா இது மாதிரிக்கு ஒரு தட்டை வச்சு மூடிக்கிட்டோம்னா கரெக்டாக இருக்கும். அதை வச்சு அரைக்கிறதுக்கு செதறாது, கரெக்டான அளவு இருக்கும் தட்டு. பாருங்கள், இந்த தட்டு வந்து இப்போ வச்சு தான் நான் அரைச்சேன். பாருங்கள், கரெக்டான அளவு இப்படி வச்சு அரைச்சிட்டோம்னா சேஃப்டியாக இருக்கும். இப்போ இந்த துவையலுக்கு நம்ம என்ன கஞ்சி சாப்பிட போகிறோன்னு பாருங்களேன். பாருங்கள், சிவப்பரிசியும் பாசி பருப்பு உடச்சி போட்டு கஞ்சி வச்சுருக்கோம். இதுதான் இன்றைக்கி காலை சாப்பாடு. நைட்டு சாப்பாடும் இப்படியே சாப்பிட்டுக்கறலாம். இந்த துவையல் பாருங்கள், அருமையாக இருக்குது. பாசிப்பருப்பு பாருங்கள், பாசிப்பருப்பு கஞ்சி, பாசிப்பருப்பும் சிவப்பரிசி கஞ்சியும் துவையல் பாருங்கள், அருமையான துவையல். மல்லியும் பச்சை பயிரும் துவையல், அருமையான சத்துள்ள சாப்பாடு. இது மாதிரிக்கு செஞ்சு சாப்பிடுங்க, இது ரொம்ப நல்லது. இந்த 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 அரிசி வந்து இந்த இந்த சிகப்பரிசி வந்து கழுவிட்டு ஒரு கைப்பிடி சிகப்பரிசியும் ஒரு கைப்பிடி பாசிப்பருப்பு வறுத்துக்குங்க. சிவப்பரிசி சும்மா கழுவி போட்டு மிக்சியில் நல்லா அடிச்சிங்கன்னா இது மாதிரி ஒன்று ரெண்டாக அடிப்படும். இன்னும் வேணாலும் நைஸாக அடிச்சுக்கிறோம் நம்ம. இப்போ நம்ம பெரியவங்க சாப்பிட்றதுக்காக வேண்டி இப்படி கொஞ்சம் இப்படி அடித்து வச்சுருக்கோம். இந்த கஞ்சி இது வச்சு நல்லா வேக விட்டுட்டோம்னா நல்லா வெந்துடும். இது மாதிரிக்கு நம்ம சாப்பிட்டுக்கரலாம், கஞ்சி சாப்பிட்டுக்கலாம். கஞ்சி சாப்பாடு அருமையான கஞ்சி சாப்பாடு பாருங்கள். சனி ஞாயிறு வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும்.
பாக்கி நேரத்தில் செஞ்சு சாப்பிட நேரம் இல்லாட்டி கூட சனி ஞாயிறு கண்டிப்பாக இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டுக்கிறலாம். இந்த துவையலுக்கும் இந்த கஞ்சிக்கும் சூப்பராக இருக்கும்ப்பா. அருமையான கஞ்சி, அருமையான துவையல். தேங்காய் இல்லாமல் நம்ம சேர்த்துருக்கோம். மல்லி சேர்க்குறது ரொம்ப நல்லது. மல்லி எல்லாத்துலேயும் சேர்த்துக்கிறலாம். மல்லி சேர்க்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம மல்லி, இஞ்சி பூண்டு முக்கியமாக உள்ள பொருள் சேர்த்துருக்கோம் இதில். அதனால் சூப்பர் துவையல். எல்லாத்துக்கும் துவையல் மத்தியானம் சாப்பாட்டு கூட எடுத்துக்கிறலாம் துவையலை. அருமையான துவையல் பாருங்கள். அருமையான கஞ்சி. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்பவே நல்லாயிருக்கும். உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். தமிழ் வணக்கம்.